எழுத்து எல்லோருக்கும் புரிந்துவிடும் என்று கருதாதீர்கள். இப்போ நான் ஒரு சங்க இலக்கியம் படிக்கணுமானா எல்லாராலும் முடியாது. அதற்கு ஐயா தமிழறிஞர் தேவைப்படுகிறார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அவர் பேச்சை நீங்கள் கேட்பதற்கு இடையில் இன்னொருவர் தேவையில்லை. எழுத்து எல்லாம் உங்களுக்கு புரியுமா? நான் ஒரு கேள்வியை உங்களிடத்துல கேட்கிறேன். குறைவாக எழுதினாலும் சிறுகதை உலகில் அழுத்தமாக கால் பதித்தவர் மௌனி. மௌனியினுடைய சிறுகதைகள் எத்தனை பேருக்கு புரிந்தன? ஒரு அழியாச்சுடர் கதையை நீங்கள் இப்போ சொல்ல தயாராக இருக்கிறீர்களா? இல்லை. என்னுடைய மரியாதைக்குரிய சகோதரி கவிதா, அருமையான கவிதாயினி, இன்றைய புது கவிதைகளில் இருக்கக்கூடிய படிமங்களை எளிய சாதாரணமாக புரிந்து கொள்வார்களா? நான் ஒரு புது கவிதை சொல்கிறேன், இன்று அது பொருத்தமாக இருக்கும். சமாதான தேவதை ஊர்வலம் வருகிறாள், காகித வீதியில் கருட வாகனத்தில், உலோக பறவைகள் ஒலிமலர் தூவ, நகரும் சக்கர சக்கரங்கள் வெடிகுண்டு முழங்க, வெண்புறா சிறகு தோரணமாட, கற்ப பூக்களின் பன்னீர் மணக்க, காகித வீதியில் கருட வாகனத்தில் சமாதான தேவதை ஊர்வலம் வருகிறாள், ஓடி வாருங்கள் காண கிடைக்காது. எழுதியவர் சாதாரணமானவர் அல்ல, கவிக்கோ என்று கொண்டாடப்பட்ட அப்துல் ரஹ்மான் அவர்கள். இந்த கவிதை எத்தனை பேருக்கு புரிந்தது? ஏனென்றால் அத்தனையும் படிமம். உலோக பறவை ஒலிமலர் தூவ என்றால் விமானங்கள் வெடிகுண்டுகளை குண்டுகளை வீசுகின்றன. நகரும் சக்கர நாதசுரங்கள் மேளம் கொட்டுகிறது என்றால் பீரங்கிகள் முழங்கிக் கொண்டிருக்கின்றன. கற்ப பூக்களின் பன்னீர் மணக்க என்றால் மானிட ரத்தம் வீதியில் பாய்ந்து ஓடுகிறது. எது சமாதான பறவையோ அந்த புறாவை கொண்டு தோரணங்கள் கட்டிவிட்டு சமாதான தேவதை ஊர்வலம் வருகிறாள். எங்கே தெரியுமா? காகித வீதியில். ஐநாவினுடைய தீர்மானங்கள் என்ன ஆகின்றன என்பதை நாம் இன்று பார்க்கிறோம் அல்லவா? இப்போது நான் இந்த விளக்கத்தை சொல்லவில்லை என்றால் இந்த கவிதை எத்தனை பேருக்கு புரிந்திருக்கும்? என்னுடைய கேள்வி அதுதான். ஆனா பேச்சு அப்படி அல்ல. நீங்க நினைச்சு பாருங்க, இயேசு பிரான் பிறப்பதற்கு முன்பு தோன்றியவர் சாக்ரடீஸ். ஆனால் இன்றும் அவர் போற்றப்படுகிறார். ஏதென்ஸ் நகர வீதியில் அவர் உதிர்த்த ஞான முத்துக்கள் தான் சாக்ரடீஸ் என்ற சிந்தனையாளனை உலகுக்கு அறிமுகப்படுத்தியது. ஓர் எழுத்து கூட சாக்ரடீஸ் எழுதியதில்லை. ஆனால் சிந்தனை உலகில் அவருக்கென்று தனி இடம் உண்டு. இந்தியாவா? இது பாம்பாட்டிகளுடைய நாடு.
பெண் குழந்தைகள் பிறந்தால் ஆற்றில் வீசி எறிந்து கொன்று விடுவார்கள். மூட நம்பிக்கை மலிந்த நாடு என்று மேற்கு உலகம் பாமரத்தனமான ஒரு பொய்மையை நிலைநிறுத்திக் கொண்டிருந்த போது விவேகானந்தர் என்ற ஒரு ஆன்ம ஜோதி சிக்காகோவில் முழங்கினார். அதன் பிறகுதான் இந்தியா என்பது ஞான பூமி, எல்லோரும் அமரத்துவம் எய்தும் நன்முறையை இந்தியா உலகிற்களிக்கும். ஆம் ஆம் ஆம், இந்தியா உலகிற்களிக்கும் என்கிற நல்ல தன்மை அதற்கு பிறகுதான் உலகம் அறிந்து கொண்டது. மறுக்க முடியுமா உங்களால?